ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் நாளை வந்து பிறக்க இருக்கு ஸோ புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கங்களை கொடுத்தாலுமே கூட மீனராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றம் எப்போ ஏற்படுது அப்படின்னா கிரகநிலைகளுக்கு ஏற்பதான் வந்து ஏற்படுது ஸோ ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு கிரகநிலைகள் மாறும் அந்த கிரகநிலைகளுக்கு ஏற்ப தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே மாற்றங்கள் ஏற்படும் அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய நவம்பர் மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க எந்த இடத்துல இருந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்காங்க அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஒரு மனிதனுடைய ஜனனகால ஜாதகத்தை வைத்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும் அவங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் அதிர்ஷ்டகரமாக இருக்கு என்ன வேலைலாம் செய்யலாம் எதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றத கூட எக்ஸாக்டாக வந்து தெரிஞ்சுக்க முடியும் ஏன் ஒருவருடைய வாழ்க்கையில அவங்க எப்போ வந்து உயர்ந்த நிலைக்கு போவாங்க எவ்வளவு காலம் வந்து கஷ்டப்படுவாங்க அப்படின்றத கூட தெரிஞ்சுக்க முடியும் அதனால இந்த ஜனகால ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியமானது ஸோ ஜாதகத்தை வைத்து நம்ம பலன்கள் பார்க்கும் பொழுது நிறைய வித்தியாசப்படும் ஆனால் ராசியை பொறுத்து மட்டும் நம்ம வந்து பார்க்குறோம் அப்படிங்கும் பொழுது பொதுவான ஒரு பலன்கள் மட்டுமே வந்து கொடுக்க முடியும் ஸோ அந்த வரிசையில் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது எல்லாமே ராசியை பொறுத்து அந்தந்த மாத்திர இருக்கக்கூடிய கிரகநிலைகளை பொறுத்து வரக்கூடிய பொது பலன்கள் தான் நீங்கள் உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரம் லக்கணம் தசாபுத்திகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு நிறைய விஷயங்கள் வந்து மாறுபட்டிருக்கும் அப்படி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா மறக்கமஸ்கிரீன் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ராசி மண்டலத்தில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களே வரக்கூடிய நவம்பர் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வகையில் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லணும் என்ன ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்குது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு தானே நினைக்கிறீங்க அதாவது சனி பகவான் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி அன்றைக்கி தான் வகர நிவர்த்தி அடைகிறாரு ஸோ அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து கிடைக்கும் ஏன் சொல்ல போனால் அதிர்ஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னே சொல்லணும் ஸோ அதை பற்றி தான் நம்ம தெளிவாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம் வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்கள் குறிப்பாக மீனராசி நேர்களே இந்த பதிவை எங்கேயுமே வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் மீனராசி இருக்கோ அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணிவிடுங்க அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும் பிறகு இருக்கக்கூடிய நவம்பர் மாதத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்ச படத்தில் இருக்கிறாரு அவர் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தான் வக்ரகதி வந்து அடையிறாரு பொதுவாக ஒரு சில ராசிகள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சம் பெற்று இருக்கும் பொழுது நல்ல பலன்கள் அடைவாங்க இதுல ஒரு சில ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சம் பெற்று இருந்தாலுமே கூட வக்ரகதி அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் நல்ல ஒரு பலன்களை வந்து பெறுவாங்க ஸோ இது எல்லாமே வந்து நடக்கக்கூடியது தான் இதில் இந்த மாதம் எண்டில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி வந்து அடையிறாரு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தான் ஸோ இதனுடைய அடிப்படையில் ஒரு நவம்பர் மாதம் பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது ஏன்னா நவம்பர் மாதத்தில் சூரியனும் சுக்கரனும் இணைந்து திரிகோணத்தில் வந்து இருக்க போகிறாங்க அதனால உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்தில் சூரியன் நீச்சமடைந்து இருந்தாலுமே கூட நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுக்குறாரு ஸோ இந்த மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா புதன் சுக்கரனும் வந்து இணையறாங்க அதனால லக்ஷ்மி நாராயண யோகமும் இந்த மாதத்துல இருக்கு சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா செவ்வாயனுடைய வீடாக இருக்கக்கூடிய ராசிக்கு வந்து போறாரு ஆனால் அதே வீட்டில் இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறமா சுக்ரன் வந்து சேர போகிறாரு அங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பலத்தோடு தான் இருக்கிறாரு அது மட்டும் இல்லைங்க குருவுடைய பார்வையில் இருக்கிறாரு இது மாதிரி நிறைய விஷயங்களானது மாறுபட்டு இருக்குது அப்படின்னே சொல்லணும் பொதுவாக சூரியனும் செவ்வாயும் இணைந்து இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துல யாருக்கெல்லாம் அந்த யோகம் இருக்கும் அப்படின்னா அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்கும் கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த குழந்தைகளா இருப்பாங்க யோகம் நிறைந்த குழந்தைகளா இருப்பாங்க இது எல்லாமே பாத்தீங்கன்னா நவம்பர் மாதத்தினுடைய அதிர்ஷ்டம் ஸோ இப்போ மீன ராசிக்காரங்கள் இல்லை மீன லக்கணத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய யோக அமைப்புகள் கிடைக்கும் நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும் குறிப்பாக எங்கேயாவது மலை பிரதேசங்களுக்கு இங்கே போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு உதாரணத்துக்கு காசி கையா ராமேஸ்வரம் இந்த மாதிரி புனித தலங்களுக்குலாம் போயிட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த மலை ஏற்றம் செய்து வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு ஏன்னா ஒரு சில நேரத்தில் கிரக அமைப்புகள் அப்படி இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும் குறிப்பாக நீங்கள் அந்த மாதிரி இடங்களுக்கு அவ்வளோ தூரம் போகல அப்படின்னாலுமே சின்னதாக ஒரு மலை ஏறி இறங்குற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்துக்காவது நீங்கள் போயிட்டு வருவீங்க அதற்கான அமைப்பு இருக்குது மேலும் இந்த டைமில் உங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் குரு உச்சமடைந்து இருக்கிறதுனால குழந்தைங்களோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ குழந்தைங்களோட வேலை விஷயமாக நீங்கள் வந்து இணைந்து இருக்க முடியாமல் பிரிஞ்சுருக்கீங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்க அந்த மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்து சந்தித்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குது உங்களுடைய குழந்தைகளோட நீங்கள் சந்தோஷமாகவே இருக்க முடியும் அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய மீனராசினேயர்கள் ஸோ யாரெல்லாம் எவ்வளோ வருஷமாக கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல இந்த நவம்பர் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது கண்டிப்பாக அதற்கான அமைப்பு இருக்குது அதே போல் தாங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெண் குழந்தை மட்டும் இருக்கும் ஆண் குழந்தைக்காக தவம் இருப்பாங்க அடுத்தடுத்து இன்னும் குழந்தை பிறக்காமல் இருக்குது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னா அந்த ஆண் குழந்தை எதிர்நோக்கிட்டு இருக்கக்கூடிய மினராசி நேர்களுக்கெல்லாம் அதுக்கான அமைப்பு இருக்குது இந்த நவம்பரில் யாருக்கெல்லாம் வந்து அந்த டெலிவரி ஆகக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கோ உங்களுக்கு ஆண் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும் அதற்கான யோகம் இருக்குது உங்களுடைய கர்மாவிற்கான கடன்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து தீரப்போகுது ஸோ கர்மா அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும் முன்வினைகள்லாம் நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களை தான் கர்மாக்கள் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ அந்த கர்மாக்களுக்கான கடன்கள் எல்லாமே தீரும் மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலோ சரி வியாபாரத்தையோ இல்லை உங்களுடைய வாழ்க்கையோ நீங்கள் வழி நடத்தணும் அப்படின்னா அதுக்கு தேவையான பணம் வேணும் இல்லையா அந்த பணம் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்பொழுது வேறொருத்திட்ட நீங்கள் கடனாக வாங்குறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த கடனை இப்போ வந்து வாங்கலாம் கடன் கிடைக்கும் இந்த கடனை வாங்கி வேற ஏதாவது பெரிய கடன் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து அடைக்கலாம் ஸோ இந்த இடத்துல வாங்கி அந்த இடத்துல அடைக்கிற மாதிரி அந்த விஷயங்களும் வந்து செய்யலாம் அதுவும் நடக்கும் அதுலேயும் நிறைய பேர் யாராவது எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்கீங்க இல்லைன்னா ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து நீங்கள் அடைக்கலாம் அதுக்கான சந்தர்ப்பம் வந்துடுச்சு வங்கிக்கும் சரி உங்களுக்கும் சரி நிறைய சம்மதம் ஏற்படும் வங்கி ரீதியாக நீங்கள் நிறைய வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும் நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு வந்து தொடர்பு இருக்கும் மின்னத்திற்கே இருக்கக்கூடிய டென்ஷன் மன அழுத்தம் இது எல்லாமே இனி வந்து நீங்க ஆரம்பிச்சிடும் ஸோ வந்து எந்த விதமான கவலைகளும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ போறீங்க அதே போல மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்த எல்லா காரியங்களும் இப்போ வந்து நடக்கும் என்ன வேலை எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ அது கிடைக்கும் என்ன படிப்பு நீங்கள் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அது கிடைக்கும் இல்லை நான் என் எனக்கு இந்த அளவுக்கு சம்பளம் வேணும் இந்த வேலையில் செஞ்சாதான் இந்த சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது நிறைய பேருக்கு அரசு சார்ந்த பணிகள் கிடைக்கும் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களுமே தன வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாங்க ஸோ இந்த ரெண்டு கிரகங்கள் தன வீட்டில் போக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் ஏற்படும் அதுவும் குறிப்பாக மீனம் விருச்சகம் கடகம் மகரம் ரிஷப ராசினர்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டைமிங்காக இருக்குது ஸோ மீன ராசிக்காரங்க மட்டும் கிடையாது என்னென்ன ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் நல்லா இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம் ஸோ இந்த ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ராசிகளில் ஏதாவது ஒரு ராசி உங்களுடைய ராசியாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மேலும் இந்த டைமில் மீன ராசினியர்களுக்கு தைரியம் கிடைக்கும் ஸோ மீன ராசிக்காரங்களில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா தைரியத்தொடராக இருப்பாங்க எதுக்குமே வந்து பயப்பட மாட்டாங்க ஆனால் இவங்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சு முன்னுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை இப்போ இருக்குது குழந்தைங்களோட நட்பாக சந்தோஷமாக இருப்பீங்க மேலும் குழந்தைங்களுடைய ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும் நிறைய மனக்கவலைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரம் ஸோ கடன் பிரச்சனையாக இருக்கலாம் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாமே தீரும் இதைத்தான் செய்யணும் இதுதான் சரியான வழி அப்படிங்கிறத நீங்கள் இப்போ தான் புரிஞ்சிக்க போகிறீங்க நீங்கள் யாரோட பழகணும் என்ன செய்யணும் செய்ய போகிறீங்க அப்படின்றத எல்லாத்தையுமே சரியான வழியில் டிசைட் பண்ணக்கூடிய நேரம் இதுதான் தான் ஸோ அதற்கான ஒரு நல்ல வழி பிறக்க போகுது இது வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்களும் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து விலக போகுது ஸோ இது எல்லாமே மினராசி நேர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக் தான் சொல்லணும் ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அபாயகரமான மாற்றங்கள் ஏற்படும் நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள் இந்த விஷயம்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கவா போகுது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிருப்பீங்க ஆனால் அதெல்லாம் கூட நடக்க ஆரம்பிக்கும் ஏழரை சனியானது இருக்கும் பொழுது இவ்வளவு விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு நினைப்பீங்க ஸோ நீங்கள் சனி பகவானை மட்டும் வச்சு எதையும் பார்க்காதீங்க மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும் ஏன்னா ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கக்கூடாது சனி பகவானும் அப்படிதாங்க தேவையில்லாமல் உங்களுக்கு கெட்டதெல்லாம் செய்யவே மாட்டார் அவர் கர்மாக்களினுடைய அடிப்படையில் மட்டும்தான் பலன்களை கொடுப்பாரு அது மட்டும் இல்லாமல் ஒரு மனுஷனை நல்ல வழியில் வந்து போகணும் அப்படின்றதுக்கு ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு நல்ல ஆசான் தான் அவர் ஸோ நல்வழிப்படுத்தக்கூடியவர் தான் அதனால் அவரை நினைச்சில் நீங்கள் எதுவும் பெருசாக பயப்படாதீங்க சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலுமே கூட இந்த டைமில் மற்ற கிரகங்களோடு இணைந்து செயல்படும் பொழுது நல்ல அமைப்பை தான் வந்து கொடுக்குறாரு அதே போல் வேலைக்கு போகாமல் இருக்கக்கூடிய மீனராசியுடைய இல்லத்தரசிகளுக்கும் நல்ல ஒரு யோகம் இருக்க போகுது நிறைய பரிசுகள் கிடைக்கும் நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும் வெளியூர் போகிறது வெளிநாடு போகிறது இந்த மாதிரி நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்து தேடி வரும் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் தான் ஸோ மதுரை மீனாட்சி அம்மனை மனசாக நீங்கள் வழிபாடு செய்யுங்க கண்டிப்பாக இவங்களை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு யோகத்தை வந்து கொடுப்பாங்க தேவையான அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும்